வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. சில பேருக்கு வந்து கட்டாயமான சில டிரான்ஸ்ஃபர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா உடல் தொந்தரவுகள் எல்லாமே இன்னைக்கு நீங்க உங்களுக்கு சூரியன் சந்திரன் ராசியிலிருந்து மூன்றாவது வீட்டில் அமர்றதுனால ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இந்த வாரம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விதமான பொதுவான நமது வார ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போறோம். இந்த வீடியோவை மறக்காம முழுமையாக பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. இந்த வாரத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களுடைய கிரக நிலைகள் மாற்றங்கள் என்ன அப்படி இருக்குது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வாரத்துல முதலாவது மாற்றமாக பத்தொன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை பங்குனி ஐந்தாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் சந்திரனுடன் இணைந்து காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் மாறி மகரத்திலிருந்து கும்பத்திற்கு சந்திர பகவான் நகர்கிறார் நண்பர்களே. அடுத்து இரண்டாவது மாற்றமாக மீண்டும் அதே சந்திர பகவான் மகரத்திலிருந்து அடுத்த கட்டமாக இருபத்தி ஒன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது பங்குனி ஏழாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீனத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சூரியன், புதன் மற்றும் குரு பகவானுடன் இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால நான்கு கிரக சேர்க்கையாக அது மாறக்கூடிய ஒரு யோகம் இருபத்தி ஒன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஏற்படுது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு வாரம் அமையும் நண்பர்களே. இந்த வாரம் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க, நெக்ஸ்ட் வீக் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இந்த வாரம் அலுவலக பணிகளில் சில இடமாற்றங்கள் குறித்த தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகுது. சிலருக்கு அலுவலக பணிகளில் கட்டாயமான சில டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆனால் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமையுங்க. ஏன்னா இந்த வாரத்துல சூரியன் சந்திரன் ராசியிலிருந்து மூன்றாவது இடத்துல இருக்கிறதுனால ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உற்சாகமான ஒரு நல்ல மனநிலையோடு நீங்க காணப்படுவீங்க. இப்பொழுது வங்கியில் இருக்கக்கூடிய பழைய கடன் பாக்கிகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கடன்களை நீங்கள் சிறப்பாக சமாளிப்பதற்கான பிளான்களை இந்த வாரம் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்கள் வழியில பண உறவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நண்பர்கள் வழியில தேவையான பண வரவுகளை நீங்கள் பெருக்கிக் கொள்வதற்கான தேவையான கடன் உதவிகளாக இருக்கலாம் அல்லது பழைய பாக்கிகள் வசூல் செய்வதாக இருக்கலாம். நண்பர்கள் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக பணம் பெற முடியும் என்பதனால அதை பயன்படுத்திக்கோங்க. முடிந்த வரைக்கும் நீங்க புதுசாக கடன் வாங்காமல் இருக்கிறது கண்டிப்பாக நல்ல நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இந்த வாரத்துல தீராத நோயெல்லாம் தீரும். இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆற்றம் நிறைந்த வாரமாக அமைப்புறதுங்க. நல்ல சக்திசாலியாக நிறை நிறைந்து காணப்படுவீங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் வந்து பண விஷயத்துல கொஞ்சம் சிக்கனமா இருக்க வேண்டிய காலகட்டம் இது. சிக்கனமா இல்லை அப்படின்னா இந்த வாரம் கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். அதனால கண்டிப்பாக சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஈடுபாடு காட்டுங்கள். சிக்கனமா செலவு பண்ணுங்க. தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவு பண்ண வேண்டாம். இப்பொழுது நீங்கள் ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களது வாழ்க்கை துணைகிட்ட நீங்க மனம் விட்டு பேசி ஆலோசனை செய்து முடிவுகளை எடுப்பது மிக மிக நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இப்பொழுது உங்களுக்கு வேலை இல்லாமல் தடுமாற்றி கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு புதிதாக வேலை வாய்ப்புகள் இப்பொழுது மனம் போல உங்களது எண்ணம் போல அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே வேலை தேடும் இளைஞர்களுக்கு இந்த வாரம் ஒரு பொன்னான வாரமாக அமையுது நண்பர்களே. எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி, இந்த வாரம் நீங்கள் மனக்கலக்கம் கொள்ளக்கூடாதுங்க. அதை உங்களால் சிறப்பாக கடக்க முடியும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இப்பொழுது பாக்கியஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயின் காரணமாக உங்க மனசுல வந்து தைரியம், தன்னம்பிக்கை கண்டிப்பாக தேவை. அதை நிலைப்படுத்திக் கொள்வது, தைரியம் தன்னம்பிக்கையோடு இருப்பது இந்த வாரத்தை உங்களுக்கு மிகச்சிறந்த வெற்றிகரமான வாரமாக மாற்றித்தர கண்டிப்பாக உதவிகரமாக அமைத்து தரும். எந்த ஒரு செயலையும் நீங்கள் நிதானத்துடன் செய்வதன் மூலமாகவே நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட்டை பெற முடியுங்கிறத மறந்துடாதீங்க. இப்பொழுது உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியம். அலைச்சல்களை கொஞ்சம் கூடுமான வரை குறைச்சிக்கிறதன் மூலமாக ஆரோக்கியம் மிக மிக சூப்பராக உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இந்த வாரம் உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. அதனால உங்களுடைய பரம்பரை சொத்தை விற்கக்கூடிய சூழ்நிலை கூட உருவாகலாம். ஆனா அதை நீங்க சிறப்பாக மேனேஜ் பண்ண உங்க நண்பர்களுடைய உதவிகளை நீங்கள் கண்டிப்பாக கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். புதிதாக நட்புறவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. உங்களுடன் பழகுபவர்கள் சொல்லக்கூடிய முடிவை நீங்கள் யோசித்து தான் ஏற்றுக்கணும். மற்றவங்க சொல்றாங்கிறதுக்காக அப்படியே நம்பக்கூடாது. இன்றைய தினம் உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களுடைய உணர்வுகளையும் நீங்கள் புரிந்து கொண்டு செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலைகளை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில இன்றைய இந்த வாரம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் நேரத்தை கண்டிப்பாக செலவிட நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். உங்களது இதயத்தை நீங்கள் பகிர்ந்துக்கிறதன் மூலமாக, ஷேர் பண்ணிக்கிறதன் மூலமாக காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு உறுதித்தன்மையை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இந்த வாரம் காதல் வாழ்க்கையில் அதற்கான நல்ல தருணங்கள் அமையும் நண்பர்களே. திருமணமானவர்களுக்கு இந்த வாரம் உங்க வாழ்க்கை துணையின் அன்பின் உச்சத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. அன்பு பெருகும் வாரமாக இந்த வாரம் இல்லற வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். உங்களது காரியங்களில் முக்கியமான காரியங்கள் அது நடக்குமோ நடக்காதோன்னு உங்களுக்கு டவுட்டா இருக்கக்கூடிய காரியங்களை இந்த வாரம் நீங்க செய்ய வேண்டாம். அடுத்த வாரம் நீங்க செய்வது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். ஏன்னா அடுத்த வாரம் நீங்க சவாலான வேலைகளை கூட சாதாரணமாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அதனால இந்த வாரத்துல ரொம்ப ரொம்ப அவசியமான வேலைகளை மட்டும் செய்யுங்க. முடிந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான இம்பார்ட்டண்ட்டான தள்ளி போட முடிஞ்ச காரியங்களை நீங்க அடுத்த வாரம் வரைக்கும் தள்ளி போறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். இப்பொழுது காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். இல்லற வாழ்க்கையிலும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் உண்டு. வியாபாரம் தொழில் உள்ளவர்கள் புதிய முதலீடுகள் செய்யும்பொழுது கொஞ்சம் யோசித்து நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம். ஏன்னா உங்க கையில் இருக்கக்கூடிய பண வரவுகள் எப்படி இருக்குங்கிற நிதி நிலைமை நீங்கள் கண்டிப்பாக கருத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். கலைஞர்களுக்கு திறமைக்கேற்ப அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு கொஞ்சம் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. கணவன் மனைவிக்குள் ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவதன் மூலமாக புதிய பாதை கண்டிப்பாக அமைத்துக் கொள்ள முடியும். பணிபுரியும் பெண்களுக்கு சில இடமாற்றங்கள் குறித்த தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நூதனமான சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய தருணங்களும் இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படுதுங்க. இந்த வாரம் தினமும் இங்க வந்து விநாயகர் பெருமானை வழிபட்டு வருவது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும்.
ஞாயிற்றுக்கிழமையானா நீங்க சூரிய பகவானை வழிபாடு செய்து வாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. மொத்தத்தில் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களது காரியங்களை நிதானமாக செய்யணும். முடிந்த அளவுக்கு தள்ளி போட முடிஞ்ச காரியங்களை அடுத்த வாரம் தள்ளி போடுவது நல்லது. ஆகார கட்டுப்பாடு வேண்டும். முக்கிய முக்கியமாக மனசுல வந்து தைரியம், தன்னம்பிக்கையோடு நீங்கள் ஸ்திரமாக ஒரு தன்னம்பிக்கை வளர்த்து கொண்டு செயல்படுவது, நிதானத்துடன் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைதி நண்பர்களே. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா உடனடியாக இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் உண்டு நண்பர்களே. தினசரி நமது வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வரும். அது ஒன்று. இரண்டாவதாக நமது தினசரி ராசி பலன்களை நீங்கள் பார்க்கறது மூலமாக உங்களது நாளை நீங்கள் சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்புகள் உருவாகும். ஸோ இந்த இரண்டு விஷயங்களுக்காக மட்டும் இல்லாமல் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அதுக்காக நமது Thulam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை அந்த தருணத்தில் நான் தெரிவித்துக்க கடமைப்பட்டிருக்கிறேன் நண்பர்களே. எனவே அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. உங்கள் கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. எனவே அந்த நம்ம வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க கண்டிப்பாக உதவிகரமாக எங்களுக்கு மாற்றித் தரும் நண்பர்களே. எனவே அனைவருமே உங்கள் கருத்துக்களை வெளியிட தயங்காதீங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன் நண்பர்களே. உங்களுடைய தினசரி rasi palangal நீங்கள் பார்க்கறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா கண்டிப்பாக அவர்களும் அவர்களுடைய rasi palangalஐ பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இல்லைங்க துலாம் ராசி நண்பர்கள் என் நண்பர்கள் வந்து எங்கள் நண்பர்கள் லிஸ்ட்ல இருந்து இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நீங்கள் அனைத்து விதமான ராசி பலன்களுக்கும் உண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி விடலாம். எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணிட்டு கண்டிப்பாக அவர்களுடைய ராசி பலன்களை, தினசரி rasi palangalஐ பார்த்துக்க முடியும். ஸோ அதுக்காக நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோடு இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்த வார rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் உங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி தினசரி வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.